ஓம் நம சிவாய. அன்பே சிவம், மனமே குரு. ஓம். நண்பர்களே, நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, குழந்தை பாக்கியம் இல்லை. இந்த குழந்தை பாக்கியம் இல்லை என்பது உடலாலேயும் சில எச்சிக்குள்ளார்களையும் பேய் பிசாசு தொட்டு இருந்தாலும் இந்த மாதிரி குழந்தை பாக்கியங்கள் கொஞ்சம் இல்லாமல் இருக்கும். இல்லை உடல்நல சரியில்லைனாலும் குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்கும். இந்த எச்சி கோளாறோ இந்த மாதிரி பேய் பிசாசுகள் தொடர்பு எதனா இருந்தது அப்படின்னாக்கா அந்த கரு மூணு மாதத்தில் கழிஞ்சு போகுது ஐயா, நாலு மாதத்தில் உடனே எனக்கு களைஞ்சு போகுது ஐயா, ஏதோ ஒரு உருவம் போகிற மாதிரி வரா மாதிரி இருக்குங்க ஐயா, இதை பார்க்கும்போது எனக்கு கர்ப்பம் களைஞ்சு போகுதுன்னு ஒவ்வொரு பெண்மணி என்கிட்ட சொல்கிறீங்க. அதுக்கு தான் இப்போ இந்த இயந்திரங்களை நான் உங்களுக்கு காட்டுறேன், நல்லா பார்த்துங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு வெள்ளிக்கிழமை அன்று நல்லா குளித்து முழுவிட்டு ஆணாக இருந்தாலும் செய்யலாம், பெண்ணாக இருந்தாலும் இதை செய்யலாம். இந்த இயந்திரத்தை தாம்பரத்தகடு, சரிங்களா, இந்த இயந்திரத்தை வரைந்து இதுக்கு தூப தீபங்கள், தேங்காய், சர்க்கரை, பால், பழம், தூப தீபங்கள் நீங்கள் காட்டி இந்த இயந்திரத்தை வரைந்து தூப தீபங்களை நீங்கள் காட்டி இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு வரணும். இது பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி எட்டு உருவு கொடுத்தாகணும். பாருங்கள், நசி மசி வசி அசி இந்த மந்திரத்தை நீங்கள் பத்தாயிரம் உரு கொடுத்து இந்த இயந்திரத்தை நீங்கள் கையில் கட்டி வந்தால் பெண்ணாகவும் இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டு. சரிங்களா? இதை உங்களுக்காக ஒவ்வொரு வீடியோ நீங்கள் கேட்க கேட்க நான் போட்டுகிட்டே தான் இருக்கிறேன். அதனால் பாருங்கள், இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒவ்வொருத்தரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? கமெண்டில் நல்லதை தெரியப்படுத்துங்க. நான் ஒவ்வொரு வீடியோ நான் உங்களுக்கு போட்டுட்டு தான் இருக்கிறேன். அதனால் இதே இந்த மந்திரம் தான் சக்கரத்துலேயும் இருக்குது. நசி மசி வசி அசி. சரிங்களா? பார்த்துங்க.
பார்த்தவுடன் நண்பர்கள் எல்லாரும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நிறைய போட நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா நல்லது எல்லாருக்கும் போய் சேரணுன்றது தான் என்னோடய கருத்து. நான் இதை மாதிரி போகிறதுனால எனக்கு நிறைய எதிர்ப்புகள் இருக்குது. மாந்திரிகரெல்லாம் எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. அதை பற்றி நான் கவலைப்படல. ஆக மக்களுக்கு நல்லது போய் சேரணுன்றது என் குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்த கருத்து. சரிங்களா? நல்லது செய்வோம், நல்லதே செய்வோம். ஓம் நம சிவாய.